ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீதமுள்ள இட்லியை வச்சு தான் நம்ம வந்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 6 இட்லி வந்து எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சமாக கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லி மஞ்சூரியன் தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். இப்போ இந்த இட்லியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து இட்லி வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இட்லி வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள், எண்ணெயுமே வந்து நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. உண்மையாலுமே ரொம்ப விரும்பி புதுவிதமான டிஷ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குடமிளகாலாம் இது கூட ஆட் பண்ணால் இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க வந்து இந்த மாதிரி குடமிளகா இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம இருக்கிறத வச்சு செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். வந்து நம்ம நல்லாவே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வந்து நல்லாவே பொரியட்டும். இப்போ வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. போதும், இந்த அளவுக்கு வந்து போதும். ஏன்னா நம்ம வந்து பிள்ளைங்க சாப்பிடக்குள்ள ரொம்பவும் ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியுமே வந்து இது கூட போட்டுக்கலாம்.
வந்து எல்லா இட்லியுமே போட்டுட்டேன். போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ண வச்சிடலாம். வந்து பார்த்திங்கன்னா இது நல்லாவே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். ஏன்னா இப்போ நான் கொஞ்சம் ரெண்டாவது டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இட்லி போட்டுட்டேன். ஃப்ரை ஆகுற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்ற பதத்துக்கு வந்து நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதே பிளேட்லேயே வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே கடாயிலே கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா எண்ணெய் வந்து சூடு ஏறிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீரகம் தான் சேர்த்துக்க போகிறோம். வந்து சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் கூட போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கட்டும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ சால்ட்டு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வெங்காயம் வணங்க வேணாம், லைட்டாக வணங்கினாவே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து இது கூட வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ நல்லா ஒரு கலர் கலரிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு கலர் கலரிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில்லி சாஸ் தான் போட போகிறோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க, போதும். நீங்கள் உங்களுக்கு வந்து அளவு தெரியலனா கூட நீங்கள் கரெக்டாக ஸ்பூனில் கூட அளந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற டொமேட்டோ சாஸ் இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம சோயா சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சோயா சாஸ் வந்து நான் போடலை.
ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அதை வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சு ஃப்ரை பண்ணி வச்சு அந்த இட்லியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதை கூட வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலர் கிளறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லாவே கிளறி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம ஒரு கையிலே ஃபோன் வச்சு வீடியோ எடுக்காததுனால வந்து எனக்கு வந்து பேலன்ஸ் கலர் வந்து பேலன்ஸ் பத்தலை. அதனால தான் வந்து நான் மொபைல் வந்து கீழே வச்சுட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வந்து அடுப்பில் வச்சுருப்போம். இப்போ தான் அந்த சாஸோட அந்த டேஸ்ட் எல்லாமே அந்த இட்லியில் வந்து ஏறும். இப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வச்சுருவோம். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான இட்லி மஞ்சூரியன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது இட்லியில் தான் செஞ்சோங்கிறது யாருமே கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிஷா டைரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.